அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில்தான் விபத்துக்கு முன்பு என்ன நடந்தது என வேன் டிரைவர் தற்போது பகீர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உயிரிழந்த 3 பேருடைய ஆன்மாவும் சாந்தியடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் இன்று காலை கிருஷ்ணசாமி பள்ளியின் வேன் மீது விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் மோதிய கோர விபத்தில் தொண்டமநாதத்தை சேர்ந்த மாணவியான ஷாருமதி வயது 16, 11ஆம் வகுப்பு, அவரது தம்பியான செழியன் வயது 15, 10ஆம் வகுப்பு மற்றும் 6ஆம் வகுப்பு மாணவனான நிமலேஷ் ஆகியோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் சில மாணவர்களும் படுகாயமடைந்து கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். விபத்து நடந்தபோது ரயில்வே கேட் திறந்த நிலையில் இருந்ததாகவும் கேட் மூடப்படவில்லை என்றும் வேன் ஓட்டுநரான சங்கர் வயது 47 என்பவர் தன்னுடைய வாக்குமூலத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வாக்குமூலத்தின் வீடியோவில் நான் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவிடம் எதுவும் பேசவில்லை என்றும் கேட்டை மூட வேண்டாம் என கூறவில்லை என்றும் அவர் உறுதியாக கூறியுள்ளார். மேலும் விபத்து நடந்த பிறகும் கேட் கீப்பர் சம்பவ இடத்திற்கு வரவில்லை என்ற அதிர்ச்சி தகவலையும் அவர் வெளிப்படுத்தியும் உள்ளார். இந்த விபத்து செம்மங்குப்பத்தில் உள்ள நான் இன்டர்லாக் ரயில்வே கேட்டில் நிகழ்ந்தது. இதற்கு தொலைபேசி மூலமாக தகவல் பெறப்பட்டு கேட் மூடப்பட வேண்டும். ஆனால் ரயில் வரும் நேரத்தில் கேட் மூடுவதற்கு தகவல் முறையாக அளிக்கப்படவில்லை என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பொதுமக்கள் கேட் கீப்பரான பங்கஜ் சர்மாவின் அலட்சியமே விபத்துக்கு காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அவர் தூங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கேட் கீப்பர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்ட ஆட்சியரான சிபி ஆதித்யா செந்தில்குமார் விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் உயிரிழந்த மாணவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் அறிவித்திருக்கிறார். காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டும் இருக்கிறார். இந்த விபத்து ஆளில்லா ரயில்வே கேட்டுகளில் பாதுகாப்பு உறுதிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளது. மேலும் முன்னதாக ரயில்வே தரப்பில் பள்ளி வேன் ஓட்டுநர் தான் ரயில்வே கேட்டை மூட வேண்டாம் என்று கேட் கீப்பரிடம் கூறி கடந்து செல்ல முயன்றார் என விளக்கமும் அளித்திருந்தனர். ரயில் வருவதை அறிந்த கேட் கீப்பர் கேட்டை மூட முயற்சித்த போது வேன் ஓட்டுநர் தான் அவசரமாக கடந்து செல்லும் வரை மூட வேண்டாம் என்றும் கூறியுள்ளார். ஆனால் வேன் முழுமையாக கடக்க முடியாத நிலையில் விழுப்புரம் மயிலாடுதுறை ரயில் மோதியது என விளக்கம் அளிக்கப்பட்டு இருந்தது. கேட் கீப்பர் கேட்டை மூட முயன்றபோது மூட வேண்டாம் என வேன் ஓட்டுநர் கூறியதாக முதலில் அறிக்கை கூறிவிட்டு கேட் கீப்பர் கேட்டை மூடியதாகவும் திறக்கச் சொல்லி